Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மில்க் ஷேக் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மில்க் ஷேக் செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவு சேமியா, பொடியாக கட் பண்ண வாழைப்பழம், பொடியாக கட் பண்ண தர்பூசணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருப்பு திராட்சை, உரிச்சி வச்ச மாதுளம்பழம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச சேமியாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சேமியா சீக்கிரமாக கருகிடும். இது ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்ததும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் அளவு பாலை எடுத்து 3 டீஸ்பூன் பாதாம் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பாதாம் பவுடருடைய ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பால் அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம பால் திக்காவும் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து 2 கிளாஸை வச்சு நான் ஏற்கனவே சப்ஜா விதையை ஊற வச்சுருந்தேங்க. இது 2 டீஸ்பூன் சேர்த்து நம்ம ரெடி பண்ண பாலை ஒரு கரண்டி அளவு சேர்த்துக்கலாம்.
அடுத்து பொடியாக கட் பண்ண ஃப்ரூட்ஸை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தடுத்த லேயராக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக ஃப்ரூட்ஸை தூவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஃப்ரூட் மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மில்க் ஷேக்கை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான மில்க் ஷேக் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.